கதிர் ராஜியும் ட்ரைனிங் போன இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ராஜி கதிர்கிட்ட சொல்லி, "இங்க பாரு கதிர், நீ எனக்கு அந்த போலீஸ் ட்ரெஸ் வாங்கி கொடுக்க முடியுமா? நான் போலீஸ் ட்ரெஸ்ஸ போட்டுட்டு வீட்டுக்கு போய் இறங்குனேன்னா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. குறிப்பா எங்க அப்பா அத பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க" அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. அதே மாதிரி கதிர் ராஜிக்காக அந்த ட்ரெஸ்ஸ ஆசையா வாங்கி குடுக்குறாங்க. இங்க ட்ரைனிங்கும் முடிஞ்சது. முடிஞ்சதும் ஊருக்கு கிளம்புறாங்க. ராஜி போலீஸ் ட்ரெஸ் போட்டு இறங்குறத இங்க ராஜியோட அம்மா பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே போய் முத்துவேல் கிட்ட சொல்றாங்க, "நீங்க ஆசைப்பட்ட மாரி உங்க மக போலீஸ் மாரி வந்திருக்காங்க" அப்படிங்கிறாங்க. உடனேவும் முத்துவேலும் வேகமா வெளியில வந்து ராஜிய பார்க்குறாங்க. உடனே ராஜி அவங்க அப்பாவ பார்த்துட்டு அவங்க கிட்ட பேச போறாங்க. "அப்பா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நீங்க என்ன ட்ரைனிங்ல சேர்க்கணும்னு சொன்னீங்களே, ஒரு கோச்சிங் கிளாஸ், அதில தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ தான் சென்னையில போய் ஒரு ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்திருக்கேன். கூடிய சீக்கிரமாவே நான் படிச்சு ஐபிஎஸ் ஆயிடுவேன்ப்பா. நீங்க இந்த ட்ரெஸ்ல என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான்ப்பா நானு இந்த ட்ரெஸ் போட்டு உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா" அப்படின்ட்டு முத்துவேல் கால்லயும் அவங்க அம்மா கால்லயும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உடனேவும் முத்துவேலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராஜி. நீ கோச்சிங் கிளாஸ்ல சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி, நான் பெருமைப்படுற மாதிரி நீ நடந்துக்குவேன்னு நினைக்கிறேன். அப்ப உன்னை நான் மகளா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா அந்த இடத்துல இருந்த சக்திவேல் கடுப்பாகுறாங்க. உடனே என்ன நம்ம அன்னைக்கேவும் அவங்க வீட்ல இருந்து எப்படியோ பேசாம கூப்பிட்டு வந்துட்டோம். இப்ப என்னன்னா ஒட்டிக்க பாக்குறா அப்படின்ட்டு ரொம்ப சக்திவேல் கடுப்பாகுறாங்க. ஆனா ராஜி ரொம்ப சந்தோஷமா கதிர்கிட்ட போய், எங்க அப்பா என்கிட்ட பேசுனாங்க. எங்க அப்பா மறுபடியும் என்கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஐபிஎஸ் ஆகுனா அதுக்காகவே நான் கண்டிப்பா ஐபிஎஸ் ஆவேன்ட்டு ராஜி கதிர்கிட்ட சொல்றாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.